ப்ரைவேட்லேயே நம்ம ஒரு ஆஃபீஸில் இருக்கிறோம், நம்மளுக்கு நல்ல ஒரு அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரம் நிலையாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா அதிகாரங்கள் இருக்கும், அது நிலையாக இருக்காது. திடீர்னு பார்த்தா நம்மளை அந்த பதவியிலேருந்து மாற்றி கம்மி இதில் போட்டுருவாங்க. அதை ஏற்றுனீங்கன்னா விளக்கு எரியும். இப்படி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்து நல்லா வேண்டிக்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிங்க. அதாவது அதிகார சம்பந்தமான பலம் வேண்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். அது சின்ன சின்ன நிறுவனமாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, நமக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரத்தை நிலநாட்டணும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் தான் இல்லை, குடும்பமாக இருந்தாலும் சரி. அப்போ எந்த மாதிரி இருக்கலாம், நீங்கள் வந்து இதை வச்சுக்கலாம். இது எக்ஸ்ட்ராவாக நல்லா கொஞ்சம் பவர் வேணும்னா இதை பண்ணீங்க. இதுவே உங்களுக்கு அதிகார பலத்தை நிலைத்து இருக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. வணக்கம், வாழ்க நலம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதிகாரம் நிலைத்து இருக்கிறதுக்கு. அதாவது நம்ம வந்து ஒரு அதிகாரத்தில் இருக்கிறோம், நம்ம ஒரு நல்ல பதவியில் இருக்கிறோம். அது அரசியலாக இருக்கட்டும், இல்லை அரசாங்க பதவியாக இருக்கட்டும், அரசு உத்தியோகத்தை பதவியாக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட்லேயே நம்ம ஒரு ஆஃபீஸில் இருக்கிறோம், நம்மளுக்கு நல்ல ஒரு அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரம் நிலையாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா அதிகாரங்கள் இருக்கும், அது நிலையாக இருக்காது. திடீர்னு பார்த்தா நம்மளை அந்த பதவியிலேருந்து மாற்றி கம்மி இதில் போட்டுருவாங்க. அல்லது வீடாக இருக்கட்டும், இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு 4 பேருக்கு மேலே ஒரு அதிகாரத்தில் இருக்கிறீங்கன்னா அந்த அதிகாரம், அதாவது அந்த பொசிஷன் அப்படியே நமக்கு இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? அது சின்ன சின்ன நிறுவனமாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, நமக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரத்தை நிலநாட்டணும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் தான் இல்லை, குடும்பமாக இருந்தாலும் சரி. அப்போ எந்த மாதிரி இருக்கலாம், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, தாமரை தண்டு திரின்னு ஒரு திரி இருக்குது. அது நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். அதாவது தாமரை தண்டு திரி, இதுவும் இலுப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தாமரை தண்டு திரி. இதை என்ன பண்ணணும்னா, நம்ம மண் அகலில் இந்த எண்ணெயை ஊற்றிக்குங்க. இது இலுப்பெண்ணெயை ஊற்றிக்கிட்டு தாமரை தண்டியை திரியை போட்டுட்டு அதில் தாமரை விதை, தாமரை விதைன்னு ஒன்று இருக்குது. அது இப்போ எல்லா கடையிலையும் கிடைக்கிறது தான், அது லூஸில் கிடைக்கும். அதை வாங்கி 2 போட்டுங்க. அதாவது உடச்செல்லாம் போடக்கூடாது, முழுசாகவே அந்த எண்ணெயில், நான் சொல்கிறது எண்ணெயில் போட்டுங்க. அதுக்கப்புறம் வாழைத்தண்டு திரின்னு ஒன்று இருக்குது. தாமரை தண்டு திரி, வாழைத்தண்டு திரி ரெண்டுமே வந்து உங்களுக்கு நாட்டு மருந்துகளில் கிடைக்கிறது தான். திரி ரெண்டுமே கிடைக்கும். தாமரை விதை, தாமரை மணி விதைன்னு சொல்லுவாங்க, அதுவும் நமக்கு அங்கே கிடைக்கிறது தான். இந்த 3 பொருள் நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு அகல் விளக்கு எடுத்துங்க, இந்த எண்ணெயை ஊற்றிங்க, தாமரை மணி விதையை சும்மா அதில் போட்டுங்க. அது வந்து புளியாங்கொட்டை மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோமே, சும்மா அதில் போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த 2 திரியை அதில் நினச்சி 2, அதாவது ஒன்றா இல்லை, கொஞ்சம் ரெண்டாக ரெண்டு பக்கம் வைங்க.
பக்கத்தில் பக்கத்தில் வச்சுங்க, வச்சு ஏற்றி விட்டுடுங்க. எதை அதை ஏற்றுனீங்கன்னா விளக்கு எரியும். இப்படி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்து நல்லா வேண்டிக்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிங்க. அதாவது அதிகார சம்பந்தமான பலம் வேண்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். இதுவே நமக்கு தேவையான பலம் கொடுக்கும். கூடுதலாக உங்களால் முடியும் அப்படின்னா இந்த பாதரச மணின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது கொஞ்சம் விசேஷமான இடங்கள்ல இருக்கும், கொஞ்சம் ஒரிஜினலாக வாங்கிக்கோங்க. பாதரச மணி, ரசமணின்னு சொல்லுவாங்க, அதை சிவவிந்து மணின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட வேணும்னாலும் நம்மக்கிட்டையும் இருக்குது, வெளியில் நிறைய இடத்துலையும் கிடைக்குது. கொஞ்சம் விசேஷமான இடத்துல வாங்கிக்கிங்க. அதை வாங்கி என்ன பண்ணுங்க, அந்த எண்ணெயிலேயே அதை ஏற்கனவே தாமிரமணி விதை போட்டிருக்கோம்ல, அதுலேயே நீங்கள் இதை போட்டுக்கலாம், அதுலேயே நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே விளக்கேற்றுங்க. ஒரு வேளை உங்களுக்கு அந்த இது கிடைக்கல, ஏன்னா இது இப்போது நமக்கு ரசமணியாக வாங்கினோம்னா எண்ணெய் தீர தீர இல்லை விளக்க மாற்ற மாற்ற மாற்றிக்கலாம். ஆனால் நம்ம பாதரசமாகவும் விற்கிது. இதில் நாட்டு மருந்துகளில் பாதரசம் பொதுவாக விற்கிது, அதையும் ஊற்றலாம். அது ஒரு 2 சொட்டு ட்ராப் விடலாம். அது என்னென்னா இப்போ இந்த எண்ணெய் தீர்ந்தோடனே நம்ம எடுத்தோம்னா அது போயிடும். அது அதாவது எண்ணெயோட கலந்து போயிடும். கீழே கொட்டிடுச்சுன்னா எடுக்க முடியாது. இப்போ ரசமணி கீழே விழுந்தால் எடுக்கலாம், பாதரசம் கீழே கொட்டினா எடுக்க முடியாது. அது மாதிரி நகைகளில் படக்கூடாதுன்னுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இதை வச்சுக்கலாம். இது எக்ஸ்ட்ராவாக நல்லா கொஞ்சம் பவர் வேணும்னா இதை பண்ணீங்க. இதுவே உங்களுக்கு அதிகார பலத்தை நிலைத்து இருக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. நம்ம எந்த வகையான அது குடும்பத்தில்னு வச்சுங்களேன், நம்ம குடும்பத்திலேயே கூட நமக்கு ஒரு அதிகாரம் இருக்கும். அதை பண்ணோம்னா அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் செய்து பார்க்கலாம். அது ஒரு எளிய பரிகாரம் தான், செய்து பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.